நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொப்பாளி, அதாவது லால்குடி, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் கொப்பாளியில் தான் இருக்கோம். அன்பிலுக்கு முன்னாடி. நம்ம வந்து இன்றைக்கி தஞ்சாவூர்லேருந்து கிளம்பும் போது எந்த கோயிலுக்கு போகிறதெல்லாம் வந்து இன்றைக்கி முடிவு எடுக்காமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொள்ளிடம், காவேரி, திருக்காட்டுப்பள்ளி அப்படியே தாண்டி அன்பில் வழியாக நம்ம வந்துக்கிட்டு இருக்கும்போது ஐயாவுடைய தோரணை வந்து பாருங்கள், அவருடைய அந்த தோற்றம் அவர்கிட்ட எனக்கு கேட்க தோணுச்சு. ஐயா இங்கே எதுவும் சிவன் கோயில் இருக்காயா அப்படின்னு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஊர் என்ன தகவல்னு கேட்டுட்டு என்னை கேட்டுட்டு நான் சொன்னதுக்கப்புறம் இங்கே ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஏறி உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுற அந்த கோவிலுக்கு சரியான வழி கிடையாதுப்பா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சாஞ்ச நிலையில இருந்தது, இப்போ தான் எடுத்து வழிபட்டுட்டு இருக்காங்க, அதோட நந்தி கூட உடஞ்ச நிலையில் இந்த மூங்கில் காட்டுக்குள்ளே கிடக்கு அப்படின்னு சொல்லி கையோடு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டார். என்ன ஒரு அழகான ஒரு வழிபாட்டில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள் சாமியை, பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. இப்படி தான் ஒவ்வொரு சாமியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேடி போகும்போது நமக்கு காட்சி கொடுக்குறாருன்னு சொல்லலாம். அவர் இருக்கிற நிலையை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்ச நிலையில் இருந்திருக்கு. அப்புறம் இங்கே அவர் மேலே அக்கறை உள்ளவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தீபம் ஏற்ற ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், அழகாக வந்து இங்கே இருக்கிற அந்த கீத்து மூங்கில வச்சு அழகாக ஒரு மேற்கூரை அமைச்சிருக்கிறாங்க. நம்மளும் கேட்டிருக்கோம், இவருக்கு உண்டான அந்த பாகங்கள்லாம் வச்சு கூடிய விரைவில் ஒரு நல்ல திருப்பணி பண்ணி தராங்கயான்னு கேட்டதும் கண்டிப்பாக இதை தொடர்பு உள்ள சம்மந்தம் உள்ள ஆளுங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு கூடிய விரைவில் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி தான் ஒவ்வொரு கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் வந்து தென்படுறதுக்கு அவர் தான் காரணம். யார் எப்போ எங்கே வரணும் அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணுறாருங்கிறத இந்த காணொலி மூலிமா நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.